அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்குரியவர்களே, இஸ்லாமிய உலகின் நீண்டகால தேடல்களில் ஒன்றாக இருப்பது இஸ்லாமிய நாடுகளை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு இராணுவ கூட்டணி வேண்டும் என்பது. இது நீண்ட நெடுங்காலமாக இஸ்லாமிய உலகின் முக்கிய தேடுதல்களில் ஒன்றாக இருந்தாலும் அது இன்று வரையிலும் கைகூடவில்லை. பல்வேறு ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஒவ்வொரு சிந்தனைகள், ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஒவ்வொரு திட்டங்கள், ஒவ்வொரு நாட்டுகளுக்கும் பல்வேறு உள்நாட்டு பிரச்சனைகள் என்று பல்வேறு பிரச்சனைகள் இருப்பதனால ஒருங்கிணைந்த ஒரு இராணுவ கூட்டணியை neto, ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா ஒருங்கிணைந்து neto என்ற ஒரு இராணுவ கூட்டணியை உருவாக்கி இருப்பது போல, இன்னும் பல்வேறு பிராந்தியங்களில் சில பல இராணுவ கூட்டணிகள் இருப்பது போல, இஸ்லாமிய உலகுக்கென்று இராணுவ கூட்டணி அல்ல, பல பல இஸ்லாமிய நாடுகள் தனி நாடுகளாக தனி பலத்தோடு இராணுவத்தில் பலமிக்கவைகளாக இருந்தாலும் கூட ஒருங்கிணைந்த ஒரு கூட்டமைப்பு என்பது இஸ்லாமிய அந்த நாடுகளிடையே இல்லை. இது பற்றி நீண்ட நெடுங்காலமாக பல்வேறு கோரிக்கைகள் பலர்களும் வைத்து வந்தாலும் இப்படி ஒரு கூட்டணி உருவானால் அது பலன் தரக்கூடியதாக இருக்குமா இருக்காதா என்பதெல்லாம் என்ற விவாதங்களை எல்லாம் அடுத்து வைத்துக் கொள்வோம். இப்போது இப்படி ஒரு கூட்டணி உருவாக வேண்டும் என்று பல காலமாக பலர்கள் வேண்டுகோள் வைத்து வந்தாலும் நிறைவேறாத அந்த ஆசை, அந்த நிலை தற்போது நிறைவேறக்கூடிய ஒரு நிலையை எட்டி இருப்பதாக செய்திகள் கூறுகிறது. ஆம், இதனுடைய முதல் கட்டமாக கடந்த ஓர் ஆண்டாக நடைபெற்று வந்த பல்வேறு சுற்று பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு முக்கியமான 3 இஸ்லாமிய நாடுகள் ஒருங்கிணைந்திருக்கின்றன. எங்க முக்கியமான நாடுகள் என்றால் சவுதி அரேபியா, அரபு நிலத்தினுடைய இதய பகுதியில் இருக்கக்கூடிய, அது மாதிரி பொருளாதார ரீதியாக பலமாக இருக்கக்கூடிய சவுதி அரேபியா, அது மாதிரி ஐரோப்பாவினுடைய வாசலாக இருக்கக்கூடிய ஆயுத பலமிக்க நாடாக இருக்கக்கூடிய, போர்க்கப்பல்களை தயாரிக்கக்கூடிய, போர் விமானங்களை தயாரிக்கக்கூடிய, ஆளில்லாத விமானங்களை தயாரிக்கக்கூடிய, ட்ரோன்களை தயாரிக்கக்கூடிய, பல்வேறு ஆயுத விற்பனையிலும் ஆயுத உற்பத்தியிலும் பலமிக்க நாடாக இன்று மாறி இருக்கக்கூடிய ஐரோப்பாவின் வாசலாக இருக்கக்கூடிய turkey ஒரு நாடு. அது மாதிரி அணு ஆயுத வலிமை பெற்ற ஒரு நாடு Pakistan. அங்கு பொருளாதார வீழ்ச்சி இருந்தாலும் பொருளாதார பலம் இல்லாமல் இருந்தாலும் அந்த நாடு ஒரு அணு ஆயுத வலிமை பெற்ற ஒரு நாடாக இருக்கிறது. இந்த அடிப்படையில் அந்த நாடும் ஆக turkey, சவுதி அரேபியா, Pakistan ஆகிய 3 நாடுகளும் இணைந்து ஒரு இராணுவ கூட்டணியை தற்போது உருவாக்கி இருக்கிறது. இது கடந்த ஒரு ஆண்டாக நடைபெற்று வந்த பேச்சுவார்த்தையின் பயனாக இந்த கூட்டணி உருபெற்றிருப்பதாக செய்திகள் வருகிறது. இந்த கூட்டணி முதல் கட்டமாக தன்னுடைய பணிகளை சூடானிலேயும் அது மாதிரி ஏமனிலேயும் அது மாதிரி சோமாலியாவிலேயும் ஆரம்பிக்க இருக்கிறது. இந்த மூணு நாடுகளுடைய அந்த கூட்டணியினுடைய முக்கியத்துவத்தில் ஒன்று என்னன்னாக்க, இந்த மூன்று நாடுகளுக்கு எதிராக செயல்படக்கூடிய எந்த நாடுகளும் அல்லது இந்த மூன்று நாடுகளை அட்டாக் தாக்கக்கூடிய எந்த நாடுகளாக இருந்தாலும் அந்த நாடுகளை இந்த மூன்று நாடுகளும் இணைந்து தாக்கும் என்பதும் அதனுடைய அந்த ஒப்பந்தத்தில் ஒரு விஷயமாக இருக்கிறது. Pakistan இந்த கூட்டணியில் இருப்பது இந்தியர்களை பொறுத்தவரை ஒரு நெருடலான விஷயமாக இருந்தாலும் அந்த இஸ்லாமிய உலகம் இதை ஒரு சிறந்த கூட்டணியாக பார்க்கிறது. இந்த கூட்டணியில மேலும் சில நாடுகள் இணைய வேண்டும் என்றும் இணைக்க வேண்டும் என்றும் கத்தர் வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. அது மாதிரி இன்னும் பல இந்த நாடுகள் முதல் கட்டமாக அந்த சோமாலியாவில் இஸ்ரேல் விளையாடி கொண்டிருக்கிறது. சோமாலியாவினுடைய ஒரு சிறு நிலப்பரப்பை ஒரு போராளி குழு பிடித்து வைத்திருந்தது. அந்த போராளி குழுக்களுக்கு ஆசை காட்டி அந்த போராளி குழுக்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து சோமாலிலாந்தை தனி நாடாக யாரு இஸ்ரேல் அங்கீகரித்திருக்குது இல்லையா? இஸ்ரேல் அங்கீகரித்திருப்பதை உலக நாடுகள் எல்லாமே எதிர்த்து கொண்டிருக்கிறது. அது மிகப்பெரிய சதியினுடைய ஒரு பகுதி என்று இஸ்லாமிய நாடுகள் கருதுவதனால அந்த சோமாலிலாண்ட் பகுதிகளிலே இந்த கூட்டணி நாடுகள் இணைந்து இராணுவ மையங்களை அமைத்து அந்த இஸ்ரேலின் முயற்சியை தடுப்பதற்குரிய ஒரு வேலையை செய்யவிருக்கிறது. அது மாதிரி சூடானிலே அந்த நாட்டினுடைய அரசுக்கு எதிராக விளையாடும் சக்திகளை விரட்டி அடிப்பதற்குரிய முயற்சிகளை செய்திருக்க கொண்டிருக்கிறது. அது மாதிரி ஏமனிலே நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த குழப்பங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற அந்த பணியிலும் இந்த கூட்டணி முதல் கட்டமாக ஈடுபடவிருக்கிறது. கிட்டத்தட்ட அந்த கூட்டணி உருவாகிவிட்டதாக அதனுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளிப்படும் என்று செய்திகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன.